எந்த நிலையிலும் உறுதியா இருக்க மாட்டாங்க. இனம் கண்டுகொள்ளுங்கள், அது யாராக இருந்தாலும் சரி. சத்தியத்திற்காய் நிற்கிறவர்களை இனம் கண்டுகொள்ளுங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, சூனேமியாளுக்கு அந்த தெளிவு இருந்தது. எல்லாம் சரிதான், பெர்ஃபெக்ட் தான் சொல்லிட்டு பைபிள் சொல்லுது 27வது வசனத்துல, பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். கேயாசிய தள்ளி விட்டுட்டு எலிசாவுடைய காலை சூனேமியாள் பிடித்துக் கொள்ளுகிறாள். அப்பொழுது கேயாசி வந்து விலக்கி விட வந்தான். தேவனுடைய மனுஷன் எலிசா சொல்லுகிறார், அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா எப்படி இருக்குது? துக்கமா இருக்கிறது. நான் நினைக்கிறேன் காலை பிடிச்சி அழுது இருக்கலாம், அவ காலை பிடிச்சி கதறி இருக்கலாம், அவ காரியத்தை சொல்லியிருக்க மாட்டா, விங்கி விம்மி விம்மி அழுது இருக்கலாம். பிரயாணம் எல்லாம், அவள் ஓடுகிற ஓட்டம் எல்லாம், வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், கர்மேல் பர்வதத்திலிருந்து இந்த சூனேம் ஊர் கிட்டத்தட்ட 7 மைல் தூரம். 7 மைல் தூரமும் பிரயாணப்பட்டு அவள் வரும்போது அவள் ஒரு பக்கம் பிள்ளை செத்து கிடக்குது, இன்னொரு பக்கம் தேவனுடைய மனுஷனை தேடி ஜெபம் பண்ணுறதுக்காக வாஞ்சையோடு விசுவாசத்தோடு நான் சீக்கிரத்துல போனோம். அவள் மனம் படபடத்திருக்கும். எலிசாவுடைய காலை பிடித்து கொண்டாள். கேயாசி இடத்துல எலிசா சொல்றாரு, அவளை தடுக்காத, அவளுடைய ஆத்துமா துக்கமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள் என் மனதிலே ஆழமாய் பதிகிறது பாருங்க. நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் எப்படி வச்சாரா? மறைத்து வைத்தார். ஒரு பெரிய தீர்க்கதரிசி பாருங்க எலிசா. அவர் சொல்ற வார்த்தை, இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு மறைத்து வைத்தார். சில நேரத்துல உங்கள் காரியத்தை கூட, உங்கள் பிரச்சனைகளை கூட உங்கள் ஊழியருக்கு கர்த்தர் மறைத்து வைக்கலாம்.
ஏன் உங்கள் காரியத்தை உங்களிடத்திலே சில நேரம் சொல்லுவாங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லவே இல்லையே, ஐயோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் எனக்கு ஒரு சொப்பனத்தில் சொல்லுவார், தரிசனத்தில் சொல்லுவார், வார்த்தையில் வெளிப்படுத்துவார், என்கிட்ட ஆண்டவர் சொல்லவே இல்லையே. சில நேரம் நம்ம சொல்றோம்ல. எலிசா சொல்றாரு, சூனேமியாளுடைய காரியத்தை கர்த்தர் எனக்கு மறைத்து வைத்தார். கவனிக்கிறீங்களா இந்த வார்த்தையை? சூனேமியாளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, ஊழியக்காரனுக்கு தெரியாது, தகப்பனுக்கு, அந்த பிள்ளையுடைய தகப்பனுக்கு தெரியாது, அந்த பிள்ளைக்கே தெரியாது, கேயாசிக்கே தெரியாது, யாருக்கும் உலகத்துல தெரியாது. ஆனா என்ன நடக்க போகுது, என்ன நடந்திருக்கிறது என்பதை கர்த்தரே அறிந்திருந்தார். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய ஊழியக்காரருக்கு இது மறைவா இருக்கலாம், ஆனா கர்த்தருக்கு மறைவாய் எதுவுமே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? உங்க வாழ்க்கை குறித்த திட்டம் கர்த்தருக்கு மறைவா இல்லை. உங்கள் எதிர்காலத்தை குறித்த திட்டம் கர்த்தருக்கு மறைவா இல்லை. உங்கள் பிள்ளைகளை குறித்த திட்டம் கர்த்தருக்கு மறைவா இல்லை. எலிசா சொல்லுகிறார், கர்த்தர் இதை எனக்கு மறைத்து வைத்தாரே தவிர அவருக்கு தெரியாமல் இல்லை. அவருக்கு தெரிந்தது, எனக்கு மறைத்தார், அவ்வளவுதான். நமக்கு சில காரியம் தெரியலைங்கிறதுக்காக ஆண்டவருக்கு ஒண்ணும் தெரியலைன்னு சொல்ல முடியாது. சிலர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், கடவுள் நினைச்சா கூட காப்பாற்ற முடியும். அந்த வார்த்தையை பேசுறவன் ஒரு முட்டாள். ஆண்டவன் நினைச்சா கூட காப்பாற்ற முடியாது. எப்படிங்க சொல்ல முடியும்? சாதாரணமான மனுஷன் நினைச்சா காப்பாற்ற முடியாது. தேவன் நினைத்தால், பைபிள் சொல்லுகிறது, இந்த கல்லுகளிலிருந்து கூட ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை கர்த்தரால் உருவாக்க முடியும். ஆமென். நாம எப்படிங்க சொல்ல முடியும்? நமக்கு ஒரு காரியம் விளங்கலைன்னா, நமக்கு ஒரு காரியம் தெரியலைன்னா ஒப்புக்கொள்ளணும். I don't know, எனக்கு தெரியல, எனக்கு இது புரியல, ஒத்துக்கொள்ளணும். எலிசா பாருங்க, எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி பாருங்க, எவ்வளவு பெரிய ஊழியக்காரன், அவர் ஒத்துக்கொள்ளுறார், எனக்கு இது தெரியல. சிலர் பாத்தீங்கன்னா, சில தீர்க்கதரிசிகள் அடிச்சு விடுறது எப்படி, இந்த வருடத்தில் உலக நாடுகளில் யுத்தம் நடக்கும். வருஷா வருஷம் எல்லா தேசம், ஏதாவது ஒரு தேசத்துல யுத்தம் நடக்கா இல்லையா? சும்மா அங்க ப்ரெடிக்ட் பண்ணி விடுறது. இந்த தீர்க்கதரிசி இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் பாருங்க. பைபிள் என்ன போதிக்குது தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லுது, இந்த தீர்க்க தரிசனத்துல ஒருத்தன் ஒரு கூட்டவோ குறைக்கவோ கூடாது. இவங்க பாட்டுக்கு அங்க ப்ரெடிக்ஷன் தான், பாட்டுக்கு அடிச்சு விடுறது தான். எனக்கு இப்படி அடிச்சு விடுறவங்கள பார்த்தாலே நான் ஒன்றும் சொல்றது இல்லை, எனக்கு தெரிஞ்சிடும், ஓகே அவங்க ஏதோ சொல்றாங்க. நான் எதுக்கு சபைக்கு சொல்றேன்னா ஏமாறக்கூடாது. ஊர்ல ஒன்று சொல்லுவாங்க, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுவன் இருப்பான். புதிய ஏற்பாட்டு சபைக்கு அப்படிதான் பைபிள் சொல்லுது. நீ தீர்க்கதரிசிகளை இனம் கண்டு கொள்ளணும், கள்ள தீர்க்கதரிசி இனம் கண்டு கொள்ளணும். கர்த்தர் அவங்களை அழிப்பார்னு காத்திருக்க கூடாது. உனக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது, உனக்குள்ள வல்லமை இருக்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். யாரும் உன்னை போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுதா சொல்றது? புரியுதா? நான் கடினமா பேசுறேனோ? இல்ல இல்ல, ஆமா, அப்படி பேச மாட்டேன். கவனமா இருக்கணும். நாம கர்த்தரை நம்பணும். இன்னைக்கு ஒரு கூட்டம் ஊழியக்காரங்களே நம்புது பாருங்க. ஊழியக்காரனை பார்த்து அவர் வராரா இவர் வராரா அங்க போயிடலாமா? கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தரை பார்க்க போற கூட்டம் குறைஞ்சிருச்சு, ஊழியக்காரனை பார்க்கிற கூட்டம் அதிகமாயிருச்சு. இல்ல ஏதோ அவங்கள மிகைப்படுத்தி அப்படிலாம் இருக்கக்கூடாது. பெரிய தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானன், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, உங்க கடமையை செஞ்சுட்டு அப்பிரயோஜனமான வேலைக்காரங்க கடமையை மாத்திரம் செஞ்சேன்னு சொல்லுங்க, கர்த்தர் அதுல மகிமை அடையட்டும். எலிசா ஒப்புக்கொள்ளுகிறார், எனக்கு அது மறைவார். எலிசா சொல்லி இருந்திருக்கணும், யோசிச்சு பாருங்க. ஆமாமா எனக்கு தெரியும், இந்த பிள்ளை செத்து போன்னு தெரியும், ம் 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 நீ வந்தேன்னு தெரியும், நீ வருவேன்னு தெரியும், நான் உனக்காக தான் காத்திருந்தேன், இப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சொல்றாங்களா இல்லையா? தெரியாதது மாதிரியே பார்க்குறீங்களே. அந்த பாஸ்டர் சொன்னது அப்படியே நடந்துருச்சு, ஐ ஜாலி, அப்படிதானே இருக்கிறீங்க? ஆமேன். இல்லைங்க, அந்த பாஸ்டர் சொன்னது நடந்துருச்சு, அவர் சொன்னது நடந்துருச்சு, இவர் பைபிள் சொல்லி இருக்கா? வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா? அந்தி கிறிஸ்து வந்துட்டான், அந்தி கிறிஸ்து அங்க உருவாகிட்டான், யூடியூப்ல செய்தி வருதா இல்லையா? எங்க உருவாச்சு? அப்ப நீங்க எல்லாம் கைவிடப்பட்டுட்டீங்களா? நீங்க எல்லாம் உபத்திரவ காலத்துல இருக்கிறீங்க? ஆமா, முத்திரையை போட்டுட்டாங்களாமாம்பா. ஆமா, இப்ப பாரு இஸ்ரவேல நடக்கிறது என்ன தெரியுமா? பயங்கர யுத்தம். அது வந்து இதுதான் அடையாளம். இயேசுவுக்கு சபைக்கு இயேசு வருவதற்கு அடையாளமே சொல்லப்படலை. ஒரு இமைப்பொழுதில் மறுரூபமாகும், அவ்வளவுதான். இப்ப கூட வரலாம். தெசலோனிக்கே சபைக்கு பவுல் சொல்லும்போது சொல்றாரு, மரியாதை இருக்கிற நாம அப்படின்னு அப்பவே எதிர்பார்த்தாங்க. நான் சொல்ற எத்தனை பேருக்கு புரியுது? கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கு ஆமா ஆமான்னு தலையிட்ட பேசுறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் பாருங்க, அவங்க சொல்றது நல்லா இருக்கும். புது வருஷம் வந்துருச்சுன்னா அவர் என்ன சொன்னாரு, தேசத்துல என்ன நடக்கும்னு இவர் என்ன சொன்னாரு? நான் யாரையும் குறை கூறல, யாரையும் குறை பேசல. ஆனா சபை விழிப்பா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது புரியுதுன்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப எல்லாத்தையும் எல்லாருக்கும் கர்த்தர் வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. யோவானுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். இனி நடக்க வேண்டிய சம்பவங்களை குறித்து வெளிப்படுத்தினார். யார் தெரியுமா தீர்க்கதரிசி? கவனிங்க, தீர்க்கதரிசின்னா யாரு? பைபிள் என்ன சொல்லுது? கர்த்தருடைய வார்த்தையை சொல்றவன் தீர்க்கதரிசி. ஆமேனே வராதே. என்ன பாஸ்டர் நீங்க சொல்றீங்க? என் தலையில கையை வச்சு என்ன நடக்கும்னு சொல்லுங்க.
குறியா சொல்றோம், இங்க மந்திரவாதமா பண்றோம். ஹலோ, வார்த்தையை பிரசங்கிக்கிறோம். இந்த சுவிசேஷத்தை விட வலிமையானது ஒண்ணுமே கிடையாது. இந்த கர்த்தருடைய சுவிசேஷத்திற்கு இருக்கிற வலிமை வேற எதுக்கும் கிடையாது. தீர்க்க தரிசனங்களை தேடி எனக்கு ஒரு கூட்டம் போகுது. ப்ரெடிக்ஷன்ஸ், வசனத்தை தேடி போனோம். வார்த்தை பிரசங்கிக்கிறாரா அவரு? கர்த்தருடைய வசனத்தை சொல்றாரா? அங்கதான் சத்தியம் இருக்கிறது. அல்லேலூயா. நாளைக்கு என்ன நடந்தா நமக்கு என்னங்க? இன்னைக்கு செத்தா அடுத்த நொடி பொழுது நான் கர்த்தரிடத்துல இருப்பேன். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நாளைக்கு அது நடந்துருமா? இன்னைக்கு லைஃப் போச்சு. இல்லை, இருக்கக்கூடாது. எலிசா அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்றாரு. ஓப்பனா சொல்றாரு, எனக்கு இது தெரியல, எனக்கு கர்த்தர் மறைச்சு வச்சுட்டாரு, எனக்கு விளங்கல்ல. அவ சொல்றா பாருங்க, 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 28வது வசனம். அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில் ஒரு குமாரனை வேண்டுமென்று கேட்டதுண்டோ? நான் கேட்டனா? நீர் வந்தீரு, என் வீட்டுல தங்கினீரு, சாப்பிட்டீரு, ஊழியம் செஞ்சிரு, நான் என்னுடைய கடமையை செஞ்சேன். நான் உங்ககிட்ட ஏதாவது பலனை எதிர்பார்த்தேனா? நான் கேட்டனா? பிள்ளை வேணும்னு கேட்டனா? நான் அப்பவே சொன்னேன், எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் உமக்கு சொல்லவில்லையோ? அவளுடைய அந்த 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 வருத்தத்தின் வெளிப்பாடு சொல்றா, நான் கேட்கவே இல்லை. அப்படியே நான் இருந்திருந்தேன்னா இந்த கலக்கம் இன்னைக்கு எனக்கு வந்திருக்காது. ரொம்ப நாள் தாண்டி பிறந்த குழந்தை நான் எவ்வளவு ஆசையா வளர்த்தேன். இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆண்டவர் வந்து கொடுத்துட்டு புடுங்கிறவர். எப்படிங்க கொடுத்துட்டு புடுங்கிறவர்? கர்த்தர் ஒரு சேடிஸ்ட் மாதிரியே நினைக்கிறது. சிலர்லாம் சொல்ற நான் கேட்டிருக்கணும், அவருக்கு நான் அழுறது பார்த்து அவருக்கு ஒரு ஆனந்த சந்தோஷம். ஆமா, அவருக்கு வேற வேலையே இல்லை பாருங்க, நீங்க அழுதுகிட்டே இருப்பீங்களா, அவர் சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாராம். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஹலோ, புரிந்து கொள்ளுங்கள் இயேசுவை. இயேசு நம்ம பிரச்சனையை பார்த்து சிரிக்கிறவர் அல்ல. பைபிள் சொல்லுது, இயேசு எந்த இடத்திலும் தனக்காக அழுததாக வேதம் பதிவு செய்யவில்லை. லாசருடைய வீட்டில் எல்லாரும் அழுத போது பைபிள் இயேசு கண்ணீர் விட்டார். வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கும்போது உனக்காக கண்ணீர் வடிக்கிற தெய்வம் அவர்.
நாம நினைக்கிறோம் எனக்கு இந்த பிரச்சனையை தந்துட்டு அவர் சந்தோஷமா இருக்கிறார். பிரச்சனையின் நடுவில், பாடுகள் நடுவில், உபத்திரவத்தின் நடுவில் நான் நம்புறேன், சூனேமியாள் போராட்டத்தின் மத்தியில கர்மேல் பர்வதத்தை தேடி ஓடும் போது நான் கண்டிப்பா சொல்ல முடியும், அவளுக்கு கர்த்தர் கொடுத்த ஆறுதலும் தேறுதலும் கர்த்தரால் மாத்திரமே வந்திருக்க முடியும். அவர் சாதாரண தாயா இருந்தா யோசிச்சு பாருங்க, எந்த தாய்ங்க ஒரு பிள்ளை சத்து போச்சு ஓன்னு அழாம இருக்க முடியும்? அந்த திட நம்பிக்கையும் தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுத்தவர் என் தேவன் என்று நான் ஆணித்தரமாய் சொல்ல முடியும். அவள் ஓடவில்லை, கர்த்தர் அவளை ஓட வைத்தார். நான் சொல்லுவேன், நீங்கள் சபைக்கு வரவில்லை, கர்த்தர் உங்களை சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்க வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய ஓட்டத்தில் நம்மை நடத்துகிறவர் அவர். இந்த போராட்டத்தில் நம்மை தூண்டி எழுப்புகிறவர் அவர். எலிசா சூறை செடியின் கீழே படுத்து கிடந்த போது எலிசா தானே எழும்பி ஓட முடியல, கர்த்தர் போய் அவனை தட்டி எழுப்புகிறார். நான் விசுவாசிக்கிறேன், சூனேமியால ஓட வச்சது கர்த்தர். அல்லேலூயா. அவ சொல்றா, அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லையா? 29வது வசனம். அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு என் தடியை உன் கையில் பிடித்துக் கொண்டு வழியில் ஒருவனை சந்தித்தாலும் அவனை வினவாமலும், உன்னை ஒருவன் வினவினாலும் அவனுக்கு மறுமொழி சொல்லாமலும் போய் என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றாள். 30வது வசனம் இன்னும் பாருங்க, பிள்ளையின் தாயோ. இப்படி எலிசா தீர்க்கதரிசி சொன்ன உடனே கேயாசி ஓட போறாரு. உடனே இவளும் என்ன பண்ணியிருக்கணும்? அவன் கூட போயிருக்கணும். பைபிள் சொல்லுது, பிள்ளையின் தாயோ நான் உம்மை விடுவதில்லை. நான் கேயாசிட்ட நீ என்ன சொல்லி அனுப்புனாலும் சரி, எனக்கு தெரியும் நீர் பரிசுத்தவான், கர்த்தருடைய வார்த்தை உம்மிடத்தில் இருக்கிறது. நான் கேயாசியை தேடி வரல, கர்த்தருடைய வார்த்தை இருக்கிற உம்மை தேடி வந்திருக்கிறேன், உம்மை தேடி வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. சூனேமியாள் நான் தான் பார்க்கிறேன், அவ பேருங்க பதிவு செய்யல. சூனேமியாள் சூனேமியாள் சொன்ன உடனே இது அவளுடைய பேருன்னு நினைச்சிடாதீங்க. ஊருக்காரி சூனேமியா, சூனேம் ஊர்ல உள்ள கனம் பெற்ற ஸ்திரீ. அவ பேரு சொல்லப்படலை. ஆனா வாழ்க்கை பாருங்களேன், ஒரு புதிய ஏற்பாட்டு சபை விசுவாசியை விட ரொம்ப ரொம்ப வைராக்கியமான ஒரு ஸ்திரீ. சொல்ல, நான் உம்மை விடுவதில்லை, கர்த்தரின் ஜீவனை கொண்டும் உம்முடைய ஜீவனை கொண்டும் சொல்லுகிறேன் என்றால். அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவள் பின்னே போனாள். நான் சொல்லுவேன், நமக்கு ஆசீர்வாதம் வரும் வரையிலும் நீங்கள் கர்த்தரை விடாதிருங்கள், கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். நாம் பாருங்க, நீங்க நினைக்கிறீங்க இவ வந்து எலிசாவை தானே பற்றி கொண்டிருந்தா, எலிசாவை தானே பிடிச்சா. இல்லைங்க, எலிசாவுக்குள்ள இருந்த தேவ வல்லமை அவளுக்கு தெரியும்.
இவர் ஒரு சாதாரண மனிதர் தான், ஆனால் இவருக்குள் தேவனுடைய வல்லமை இருக்கிறது, இவருக்குள் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. ஏன்னா அவரை குறித்து அவள் சொன்ன காரியத்தை நாம் படிப்போம்னா, அவள் தன் புருஷனை நோக்கி, இதே நம்மிடத்தில் எப்பொழுது வந்து போகிற தேவனுடைய மனுஷராகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். யார் பரிசுத்தவான்? தேவன் எந்த மனுஷன் கூட இருக்கிறாரோ அவன்தான் பரிசுத்தவானா இருக்க முடியும். அவள் பிடிச்சது எலிசாவுடைய கால் அல்ல, விடமாட்டேன்னு சொன்னது எலிசாவ அல்ல, கர்த்தரை. எனக்கு இந்த பிள்ளையை கொடுத்தவர் சாக கொடுக்க மாட்டார், திரும்ப உயிரை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. 2 ராஜாக்கள் 4:31. கேயாசி அவர்களுக்கு முன்னே போய் அந்த தடியை பிள்ளை முகத்தில் வைத்தான். ஆனாலும் என்ன இல்லை, சத்தமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை. ஆகையால் அவன் திரும்பி அவனுக்கு எதிர்கொண்டு வந்து பிள்ளை பிழைக்கவில்லை என்று அவனுக்கு. பாருங்க, சூனேமியாள் கேயாசி கூட ஓடி இருந்தா என்ன நடந்திருக்கும்? கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். பைபிள் படிக்கும்போது எப்பவுமே கொஞ்சம் அது நடந்த சம்பவத்தை நினைப்பூட்டி பார்க்கணும். இப்ப எலிசா அனுப்பிட்டார் கேயாசிய. கேயாசி போன உடனே சூனேமியால ஓடி போறாங்க. அங்க போய் ஒண்ணு நடக்கல. திரும்ப என்ன நடந்திருக்கும்? திரும்ப இவங்க ரெண்டு பேரும் எங்க வந்திருக்கணும்? திரும்ப எலிசாவிடத்துல வந்திருக்கணும். ஆனா கிளவரா சூனேம் அந்த பெண் என்ன பண்ணுனாங்கன்னா, எலிசாவை விடாததுனால கேயாசி முன்ன புறப்பட்டு சென்றாலும் எலிசாவும் இவளும் பின்னாக புறப்பட்டு செல்லுகிறார்கள். சும்மா வீட்டுல போய் திரும்பி வெளியே வரும்போது இவங்க ரெண்டு பேரும் வராங்க. சொல்றாரு, ஒண்ணும் நடக்கல. ஆனால் கேயாசி கூட அவ வந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? திரும்ப 7 மைல் தூரம் போயிட்டு ஒண்ணும் நடக்கல. அவளுக்கு தெரியும், மனுஷனால ஒண்ணும் முடியாது, மனுஷனால ஒண்ணும் சம்பவிக்காது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் தான் என் வாழ்க்கையில மறுபடியும் ஜீவனை தரணும். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தரால் மாத்திரம்தான் நமக்கு ஜீவனை தர முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, எலிசா வீட்டிற்குள் வந்தபோது இது அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான், செத்து கிடந்தான். கிட்ட போய் உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். அவன் மட்டும்தான் உள்ள இருக்கிறான், செத்த சடலம் வெளி உள்ள கிடக்கு. கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்கள் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புறப்படுத்துக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அல்லேலூயா. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். கையை உயர்த்தி சொல்லுங்கள், அல்லேலூயா, அல்லேலூயா, ஹalleluya.
ஜீவனை மறுபடியும் தர வல்லமை உள்ள இயேசுவை நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பின இயேசுவை நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். நாயினூர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பின இயேசுவை பிரசங்கம் பண்ணுகிறேன். செத்து போன லாசருவை உயிரோடு எழுப்பின வல்லமை உள்ள வார்த்தை உடைய இயேசுவை நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். உங்க வாழ்க்கையிலும் புதிய ஜீவனை கர்த்தர் தருவது அதிக நிச்சயம் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க, பொன்னும் வெள்ளியும் என்கிட்ட இல்ல, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துடைய நாமம் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஐனையாவே எழும்பு. யார் சொன்னா தெரியுமா? படிப்பறிவு இல்லாத ஒரு பேதுரு. அவன் எழும்பி நடந்தான். உன் படுக்கை நீ எடுத்துட்டு போயிரு. பிறவி முடவன், இயேசுவின் நாமத்தில் எழும்பு. அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்தில் இன்னொரு சம்பவம் இருக்கு. மரித்து போனவர்களை எழுப்புகிறார்கள் அப்போஸ்தலர்கள். காரணம் என்ன தெரியுமா? என் இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை இன்றைக்கும் குறைந்து போகவில்லை. உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். சூனேமியாளுக்கு அற்புதம் செய்தவர், அந்த பிள்ளை உயிரோடு எழுப்பினவர், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார் என்று நம்புகிறவர்கள் நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு அந்த சூனேமியாளை அழைத்துக் கொண்டு வா என்றான். அழைத்துக் கொண்டு வா என்றான். அழைத்துக் கொண்டு வந்தான். அவன் அவளிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான். அப்பொழுது அவள் உள்ளே போய் அவன் பாதத்தில் விழுந்து தரை மட்டும் பணிந்து தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்கள், 2 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 1-6 வசனத்தை நீங்க வீட்டில் போய் படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்திரீ மறுபடியும் அங்க வந்து ஒரு சம்பவத்துல செத்துப்போன பிள்ளையை உயிர்ப்பித்த பிள்ளையுடைய தாயாகிய ஸ்திரீ வந்து எலிசாவிடத்துல கேட்கிறா, எனக்கு வேண்டிய பாகத்தை கொடுக்கணும். பஞ்ச காலத்துல வேறொரு பட்டணத்துக்கு போய் குடியிருந்தவள் திரும்ப இந்த பட்டணத்துல வருகிறாள். கவனிங்க, இந்த ரெண்டு சம்பவங்களிலிருந்து ஒன்ன நம்ம விளங்கி கொள்ள முடியும். ஆரம்பத்திலே எலிசா கேட்பாரு, ராஜா கிட்ட ஏதாவது சொல்லணுமா, மந்திரி கிட்ட ஏதாவது சொல்லணுமா? அப்ப சொல்ல ஒன்னும் சொல்ல வேண்டாம். ஆனா இப்போ கேட்கிறா, ராஜாவிடத்துல சொல்லி எனக்கு வேண்டிய பங்கை தரணும். அப்போ கவனிங்க, எது மனுஷனால முடியுமோ அதை மட்டும் மனுஷன்ட்ட கேட்கணும். எது கர்த்தரால முடியுமோ அதை கர்த்தரிடத்துல மட்டும்தான் கேட்கணும். எழுந்து நில்லுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எல்லா நாமத்திலும் மேலானவர், முழங்கால்கள் முடங்கிடும் இவருக்கு முன். எல்லா நாமத்திலும் மேலான இயேசு, முழங்கால்கள் முடங்கிடும் இவருக்கு முன். துதி கனம் மகிமைக்கு பாத்திரரே, தூயவர் இயேசுவை இடுவே துதி கணம்.
மகிமைக்கு பாத்திரரே, தூயவரே,
ரெண்டு கைகளை உயர்த்தி ஆராதிப்போம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் இயேசு நீர் பரிசுத்தர்.
பரிசுத்த பரிசுத்தரே,
அல்லேலூயா, நீர் பரிசுத்தர். ஓ ஜீசஸ், நீர் பரிசுத்தர்.
பரிசுத்தரே, பரிசுத்தரே.
நல்ல கையை தட்டி மனதார வாயை திறந்து சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க என் வாழ்க்கையும் உயிர் பெறும், என்னுடைய வாழ்க்கையும் ஜீவன் பெறும், புதிய ஆரம்பம் உண்டாகும்? ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நல்ல கையை தட்டி ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆமென். சூனேமியாளுக்கு மாத்திரமல்ல, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் செய்ய முடியும். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்கள், அவரை உண்மையாய் தேடுகிறவர்கள், அவரை தேடி ஓடுகிற உங்க வாழ்க்கையில கர்த்தர் நன்மையை செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ய முடியும். நான் பிரசங்கிக்கிற இயேசு, நீங்கள் ஆராதிக்கிற இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். செத்து போன காரியங்களை மறுபடியும் உயிர் பெற செய்ய இயேசுவால் முடியும் என்று நம்புகிறவர்கள் கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. இந்த தொழிலை, இந்த வேலையை, இந்த பிள்ளையை, இந்த கணவனை, இந்த மனைவியை, இந்த குடும்பத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருப்பது உண்மை என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற குறைவை மாற்றவும் அவரால் முடியும். ஆமென். சூனேமியாளுக்கு அந்த விசுவாசம் இருந்தது. இந்த பிள்ளையை கர்த்தர் கொடுத்தது உண்மை என்ன? திரும்பவும் உயிரை தரவும் அவரால் முடியும். திரும்பவும் உயிரோடு எழுப்ப அவரால் முடியும். என் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கையை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கண்கள் மூடப்பட்டிருக்கட்டும். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு சிறிய இழப்பு வரும்போது, எங்கள் வாழ்க்கையில ஒரு சிறிய ஆசீர்வாத தடை இருக்கும்போது நாங்கள் பின்வாங்காமல் தொடர்ந்து உம்மை நோக்கி ஓடுகிற அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு கற்றுக் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்மை விடாமல் பற்றி கொண்டிருக்க, உம்மை விடாமல் பற்றி கொண்டிருக்க, உம்மையே தேடி ஓட, உம்மையே நாடி ஓட, உம்முடைய வசனத்தையே தேடி ஓட எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அதே போல பொய்யான தீர்க்க தரிசனங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கு எங்கள் செவிகளை சாய்க்காமல், கட்டு கதைகளுக்கு எங்கள் செவிகளை சாய்க்காமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓட எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே.
ஜீவன் வரும் வரையிலும், ரட்சிப்பு வரும் வரையிலும், அற்புதம் நடக்கும் வரையிலும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து கிடக்கிற அனுபவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். தேவ சமூகத்தில் இருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கிருபைகளை தாரும் ஆண்டவரே. ஆராதனை வெளிப்பட்ட எல்லா மகிமையும் கனத்தையும் உமக்கு தருகிறோம். அப்பிரயோஜனமான ஊழியக்காரன் வெறும் கடமையை மாத்திரம் நான் செஞ்சிருக்கிறேன்ப்பா. உங்க நாம மகிமை அடையட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம், பாதுகாப்பு, சமாதானம் நம் ஒவ்வொருவரோடும் கூட கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நிறைவான ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை ஒரு நாளும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்கள், அல்லேலூயா.